நீயும் உன் மவளும் தாத்தா பெட்டி இடம் அவளும்
Is like poor people, this they will die never anything is come
இன்னொரு யாரும் பணக்காரன் காது இந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப
பணக்காரன் தான் பட்டு விஷயம் கிடையாது, ஏழை வந்து நடுவில் அழிஞ்சிடும். அதில் ஒரு நாள்லேயே அழிஞ்சிடும். எக்ஸசைஸ் கிடைக்காது.
நான் அது மாதிரி போடல. காதுதான் ரொம்ப என் மருமக சத்தம் போட்டா.
The rainy says all the when they must be அந்த description
இலக்கு மாதிரி கடையில போய் துணியை
அந்த மணல் வந்து
வெயில் கூடுனதை எடுத்து
गरीबी
ஹலோ
என்னக்கா
வீட்டில் இல்லை.
நான் யூடியூபர்.
ஆ.
நான் நாலு மொழியில் டீச் பண்ணுவேன். அதான் நாலு மொழியில் டீச் பண்ணேன், இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி. அதான் ஒன்று ஒன்றா பற்றி எடுத்து பாட்டும் பாடுவேன். மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் ராமநதி கடனாநிதியில் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வரேன்.
சரி.
இங்கே வந்தால் எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு. அதே 4000 3000 சப்ஸ்கிரைபர். 10 சேனல், நாலு தான் ரன்னிங். நான் டீச்சருக்கு டீச்சர்லாம் பாம்பேல இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி, உருது அஞ்சு மொழி பேர். சுகர் ப்ரெஷர் வந்து காஃபியை குடிக்கிறது. காலேஜில் டீச் பண்ணவங்களாம் சுகர் ப்ரெஷர்.
பையங்களாம் எங்க இருக்காங்க?
ஆ, பாம்பேயில் இருக்கானுங்க. வீடு கட்டுதாங்களா மயிலபுரத்தில். அது முடியலை. எங்கள் அம்மா தான் ரூபா கொடுக்க, எங்கள் அப்பா பென்ஷன் ஊரெல்லாம் கொடுத்துட்டாரு. அப்பா 8 லட்சம் கோயிலுக்கு கொடுத்து 7 லட்சம் கொடுத்துட்டாரு. அவர் செத்த பிறகு எனக்கு பென்ஷன் வருது. எல்லா இடத்துலையும் திருட்டு பயலுக, உழைக்க மாட்டேக்கானுங்க, திருட்டுதானுங்க நிறைய. அங்கே பைசா அனுப்பிட்டேன்னு சொல்லிச்சு. பேங்க்கில் போய் பார்க்கணும், வரல. மெசேஜ் வரணும்ல. என் கையில் கொடுக்கலாம்ல, வேலைக்காரங்கிட்ட கொடுத்தா அவங்க முன்ன பின்ன போடுவாங்க. நம்ம கையில் வருமானம் வரணும். அம்மா அப்பா கையில் விட்டால் அப்படிதான். என்கிட்ட செக் கொடுக்கலாம்ல, நான் போட்டிருப்பேன்ல. அலுவலகத்தில் போய் கேட்கணும், வரல. 8 வருஷமாக கெட்டுதே, இன்னும் கொஞ்சம்னா முடிச்சிடலாம். பெரிய வீடாக கட்டிட்டா தான் தப்பு. பாம்பே மாதிரி ரொம்ப ஆயிடுச்சு. நகை எல்லாம் விற்றாச்சு. நகை, வீடு, இடம், எட்டு இடம் எடுத்து எல்லாம் விற்று வீடு கட்ட ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் வயல் இருக்கும், எல்லாம் போயிட்டு. இங்கே போனாலே எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். ஓடி நடந்து போனேன், ஓடி நடந்து போனாலே என் தம்பி ஞாபகம் தான் வரும். சுடுகாட்டு. ஏ அம்மா, நான் உட்காந்து அங்கே போய் வீடியோ எடுத்துட்டு போவேன். என் தம்பி இருந்தால் வீடு நல்லா இருக்கும். போய் சேர்ந்துட்டாங்க. ஆள் இல்லாமல் எப்படி இருக்கு வீடு? புக்கு ஒன்று இருக்க ஒரு பொருளை. ஐயா நாராயணா. தெய்வம் இருப்பது எங்கே? அது சன்மங்கலம் வெஸ்ட் கேட். இருப்பது எங்கே? என்ன சொடலை வராரு ஐயா, சொடலை வராரு, சொடலை வராரு. Sunflower, so whenever the sun is coming, turns to this side and it turn to up and evening it turn to west side. அதாவது கிழக்க வந்து சூரியன் வந்து இந்த முகத்தை காட்டும், மத்தியில் வந்து மேற்க மேலே காட்டும். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் மேற்க காட்டும். See the this is sunflower we are having. Morning it will turn to கிழக்க, எல்லாம் கிழக்க திரும்பியிருக்கா. Morning, afternoon evening, it produce sunflower, we get the sun oil from this. எண்ணெய் அங்கே தான் எடுக்கணும். Sunflower oil we have to use. This it is a மேற்கு தொடர்ச்சி மலை. Rain is come and flood is come already in shooting. மழை வரும். கடைசியாக இருக்குது. சுடுகாடு சுடுகாடுல விதை வச்சுருக்காங்க கடவுள். Here is here in the sunflower. அந்த சீதாதேவி சரி. தியான நதியிலே.